ரேட்டு பிரச்சனை இல்லைங்க, நல்லா வச்சு பாத்துக்கிற மாதிரி இருந்தா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு நண்பர். இவர் கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. எனக்கு மெயின்டைன் பண்ண முடியல, அதனால அந்த மாதிரி கிடைக்கும்.
டைப் அது மாதிரி தான் கொண்டு வருவோம். டேஷ் ஒன்று அது மாதிரி.
சரி சரி, ஃபைனலா எவ்வளவு ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
அண்ணா நாலு ரூபா அது மாதிரி.
இது ஃபீமேல் தானா?
இது ஃபீமேல் தான்.
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க? வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா வாரந்தோறும் நாய்க்குட்டி விற்பனை அதிகரித்து கொண்டே இருக்கிறதுன்னு பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. யார் கொண்டு வந்திருக்காங்கன்னு எல்லாமே டீட்டெயிலாக கேட்கலாம். பாருங்க, பூரமா பொம்மேரி நாய்க்குட்டி, மினியேச்சர், இது என்னங்க டேஷா எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க.
டேஷ் ஒன்று.
கேட்டோம். தம்பி வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
வணக்கங்கண்ணா. சபரீசன். அண்ணா பல்லடம் ரோட்டில்.
பள்ளர் ரோட்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
ஆ
எத்தனை நாய்க்குட்டி விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
மொத்தம் எட்டு குட்டி கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
எட்டு குட்டி வந்திருக்கீங்க. என்னென்ன குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கீங்க அப்படியே ஒவ்வொன்றா சொல்ல முடியுமா?
அண்ணா டேஷ் ஒன் பப்பி கொண்டு வந்திருக்கோண்ணா.
சரிங்க. இது இது மேல ஃபீமேல், அது கொஞ்சம் சொல்லுங்க.
மினியேச்சர் டைப் பொமேரியன் கொண்டு வந்திருக்கோம். ஆ இது ஃபீமேல்ண்ணா.
ஃபீமேல் என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுவாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது முப்பத்தி நாலு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தி நாலு நாள் ஆச்சு. ஓகே ஓகே, சரி. இதுங்க இந்த பக்கம் இருக்கிற ரெண்டுமே
இது மினியேச்சர் டைப் பொமேரியன்ண்ணா.
மினியேச்சர் டைப் பொம்மேரியன். ஒண்ணு கீழே விட்டுருங்க, அது ரொம்ப மினியேச்சர் டைப்.
ஆ ஆமாங்க
இது எப்படி சொல்றீங்க மினியேச்சர் டைப் பொம்மேரியன்?
ஆமாங்க அண்ணா இது ஹைட் வராதுண்ணா.
ஹைட் வராதா?
வராது, முடி நல்லா புஷ் புஷ்னு வரும்.
சரி, என்ன எத்தனை நாள் குட்டிங்க, என்ன ரேட் வருது?
அண்ணா இது முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுண்ணா குட்டிங்க.
ஆ சரிங்க, நாலு ஐநூறு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நாலு ஐநூறு சொல்லிட்டு இருக்கோண்ணா. ஆமாம் ஆமாங்க
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா நாலு ரூபா வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க.
நாலு ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. தம்பி ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காரு பாருங்க, அவர் என்ன ரேட்டு கேட்டிருக்காருங்க?
ஆமாங்கண்ணா. இல்லைண்ணா இப்போ தான் பார்த்துட்டு இருக்காரு.
இப்பதான் பார்த்துட்டு இருக்காரு. கீழே ரெண்டு மூணு குட்டி இருக்க மாட்டிருக்கு, அதையும் எடுக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
அதையும் எடுங்க, அந்த ரெண்டு குட்டி எடுங்க. ஆ இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா எல்லாமே முப்பத்தி நாலு நாள் முப்பத்தஞ்சு. ஆ இல்லைண்ணா மூணு பேட்ச் இருக்குண்ணா நம்ம.
எல்லாமே எல்லாம் ஒரே பேஜா? மூணு பேஜ் இருக்கா? சரி சரி. இது எப்படிங்க மினியேச்சர் மாதிரியே தானா இல்ல பொம்மேரியனுங்களா?
ஆமாம் இது இந்தியன் ஸ்வீட்டும் இருக்குண்ணா. ஹைட்டு வர மாதிரியும் இருக்கு.
அப்படியா? ஹைட்டு வர மாதிரி. இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சுண்ணா.
இது முப்பத்தஞ்சு நாள் தான். ஃபைனலா என்ன ரேட் தருவீங்க இதெல்லாம்?
நாலு ரூபா அது மாதிரி ஃபைனல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நாலு ரூபான்னு கொடுப்பீங்க, அது கம்மி தர மாட்டீங்களா?
ஆ ஆ பார்த்து
இல்ல ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த மாதிரி?
இல்லைண்ணா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியும் இருக்குண்ணா.
இப்ப இந்த குட்டியெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்களா, இதுக்கெல்லாம் ப்ரீடிங் லைசன்ஸ் அதெல்லாம் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க நிறைய பேரு.
ஆமாங்கண்ணா. அண்ணா பொம்மையும் பக்கம் மேக்ஸிமம் லைசன்ஸ் தேவையில்லை, வேணும்னா பண்ணிக்கலாம்.
தேவையில்லைங்களா? வீட்டுல அப்படியே ஃபேன்சியா வளர்த்தலாம்.
ஆ ஆமாங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே, சரி. இன்னொரு பேட்ச் இருக்குங்களா, அது எடுங்க. இன்னும் நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க, கேட்போம். ஓ, இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுண்ணா இதுவும்.
முப்பத்தஞ்சு நாள். இது முப்பத்தஞ்சு, எல்லாமே முப்பத்தஞ்சு நாள் குட்டி தான்.
ஆமாம் நம்ம மேக்ஸிமம் முப்பத்தஞ்சு நாள் அது மாதிரி தான் எடுத்துகிட்டு வரோம்.
நீங்க ஃபார்ம் மாதிரி வச்சிருக்கிறீங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. பெட் ஷாப்பும் வச்சுருக்கோம், ஃபார்மும் வச்சுருக்கோம்.
என்னென்ன குட்டிகளும் கொண்டு விற்பனை கிடைக்குங்க?
அண்ணா நம்ம மேக்ஸிமம் இங்கே வந்துட்டு பொம்மேரியனு, மினியேச்சர் டைப் அது மாதிரி தான் கொண்டு வருவோம்.
அந்த மாதிரி கிடைக்கும்.
டேஷ் உண்டு அது மாதிரி.
சரி சரி. ஃபைனலாக எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பீங்க?
அண்ணா நாலு ரூபா அது மாதிரி ஃபைனல் பண்ணி கொடுப்போம்.
நாலு ரூபா கம்மி பண்ணி கொடு.
ஆ இல்லைண்ணா அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டி இருக்கு.
அது கம்மி கொடுக்கவே மாட்டீங்க. ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு.
அந்த குவாலிட்டியில் இருக்குண்ணா நம்
ஏன்னா சந்தைகளுக்கு வந்தால் கம்மியாகும் தான் வர்றாங்க.
ஓகேண்ணா.
இங்கேயே ரேட் அதிகம் சொன்னீங்கன்னா எப்படி வாங்குவாங்க?
அந்த குவாலிட்டிக்கு இருக்குண்ணா நம்மக்கிட்ட முடி மீடியமாக வர மாதிரி இருக்கும்.
அப்படியா?
ஆமாங்கண்ணா.
சரி. அந்த நாட்டு நாய்களாம் இருக்குல்லங்க, ராஜபாளையம், சிப்பிப்பாறை, கன்னி, இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
ஆ ஆமாங்கண்ணா. அண்ணா ஆறு ரூபா எட்டு ரூபா அந்த ரேஞ்சுக்கு எடுத்துட்டு இருக்கேன்.
அந்த மாதிரி குட்டிகள் கொண்டு வருவீங்களா?
கொண்டு வருவோண்ணா.
கொண்டு வருவீங்களா?
இது
சரி, எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
அண்ணா nine five one four three two five one four three.
ம், இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ ஆ அண்ணா நம்பரும் கொடுத்துருங்க.
அவர் நம்பரே கொடுத்துடலாமா? இன்னொரு டைம் உங்க நம்பர் சொல்லுங்க.
Nine five one four three two five one four three.
இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். எந்த ஏரியால இருக்கிறீங்க?
அண்ணா திருப்பூர் டு பல்லடம் ரோட்டில் இருக்கு.
திருப்பூர் டு பல்லர் ரோட்ல இருக்கிறீங்க.
ஆ எப்போ வேணால் கான்டாக்ட்.
எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணலாமா? நீங்க அரேஞ்ச் பண்ணி குடி கொடுப்பீங்களா? என்ன மாதிரி குட்டி வேணாலும்?
ஆ கொடுப்போம்ண்ணா. என்ன நம்மக்கிட்ட
ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் கேட்டு ஒரு வந்திருந்தாரு,
இருக்குண்ணா, ஜெர்மன் ஷெப்போட இருக்கு.
இருக்கலாம். அதுல என்ன ரேட் இருந்து போயிட்டு இருக்கீங்க?
பத்து ரூபா பத் பத்து ரூபா ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா.
பத்து ரூபா ரேட்ல போயிட்டு இருக்கா? Okay okay. பாத்தீங்கன்னா நிறைய குட்டிகள், அழகழகான குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பா இவர் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நிறைய பேர் பொம்மேரியன் குட்டி வேணுங்கிறவரை நம்ம பொங்கலூர் சிவா அவங்க ரெண்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வந்திருக்காங்க. கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. அந்த பக்கம் பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கரு கருன்னு அழகா ஒரு பொம்மேரியன் குட்டின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஏ ஒருத்தர் குட்டி.
அண்ணா வணக்கம், எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
விஜயமங்கலம்.
விஜயமங்கலத்திலிருந்து வந்திருக்கீங்க. என்ன குட்டினா இது? பொம்மேரியனா?
பொம்மேரியன்.
ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரியே வரும்னு சொன்னீங்க, அந்த மாதிரியே வருமா?
ஆமாம், இல்லை கலர்.
கலர் அந்த மாதிரி வரும். Okay okay. எத்தனை நாள் குட்டினா அது?
இது முப்பது நாள்.
முப்பது நாள் குட்டியா? சரி சரி. ஏன்னா இதுல மேல ஃபீமேல் ரெண்டுமே இருக்கானா?
இல்லை, ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேலா?
ஆமாம், அது ஃபீமேல் தான்.
கீழே ஒன்று இருக்கு, அது எடுங்கண்ணா. அது ஃபீமேல் தானா? அது எவ்வளோங்க? இது ஃபீமேல் தானா?
இது ஃபீமேல் தான்.
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா தருவீங்க?
நான் அஞ்சு ரூபா சொல்லியிருக்கேன்.
அஞ்சு ரூபா. அது கம்மி தர மாட்டீங்களா? சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
Nine four eight triple six two six eight six eight six.
Nine four eight triple six two six. உங்க பேரு?
Shankar.
Shankar. Okay okay. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஆனா இந்த பேட்ச் மட்டும்தான் இருக்கா, வேற ஏதாவது வச்சிருக்கிறீங்களா?
டால்மினேஷனு, ஜெர்மன் ஷெப்பர்டு, லேபு எல்லாமே இருக்குது.
ஆ, இந்த மாதிரி குட்டியெல்லாம் இருக்கு. ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம். Okay okay. எந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா பெருந்துறை, விஜயமங்கலம்.
விஜயமங்கலம். விஜயமங்கலம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. தம்பி வணக்கம். இது எத்தனை நாள் குட்டிங்க?
வணக்கண்ணா. அண்ணா இது முப்பத்தி நாலு நாள் ஆச்சுண்ணா.
முப்பத்தி நாலாச்சு குட்டி. இது மேல ஃபீமேலுங்களா?
அண்ணா இது ஃபீமேல்ண்ணா.
எல்லாமே ஃபீமேல் தான். என்ன ரேட்டு ஃபைனலாக தருவீங்க இந்த குட்டி?
ஆ அண்ணா நாலு ரூபாண்ணா ஃபைனல்னு கொடுத்துருங்க.
நாலு ரூபாக்கு ஃபைனலாக கொடுக்கலாம். அது கம்மி தர மாட்டீங்களா?
இல்லைண்ணா மொத்தம் மூணு குட்டி கொண்டு இருக்கேன்.
எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க? மூணு குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி, இந்த குட்டி வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அதே ஃபோன் நம்பர் தான் நீங்க கொடுத்தீங்களா?
ஆ ஆ கான்டாக்ட் பண்ணுங்க.
அந்த நம்பரே கான்டாக்ட் பண்ணலாமா? கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே, சரி, ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம்.
கொடுத்துட்டு போங்க, யாரோ கேட்பாங்க.
நம்ம குன்னத்தூர் சந்தையில தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி நிறைய பேர் கொண்டு வந்திருக்காங்க. வாரம் வாரம் குன்னத்தூர்ல நாய்க்குட்டி நிறைய விற்பனைக்கு வந்துட்டு இருக்கு. குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி வேணுங்கிறவங்க குன்னத்தூர் வந்தீங்கன்னா நாய்க்குட்டி வாங்கிக்கலாம்.
ஆ எடுத்துக்கலாம்ண்ணா. அண்ணா பத்து ரூபாலேருந்து இருக்குண்ணா.
சேவல் சந்தை வாரந்தோறும் இங்க திங்கட்கிழமை காலையிலேயே அந்த சேவல் சந்தை நடக்குது பாருங்க.
அண்ணா நான் பல்லடம் டு திரு திருப்பூர் ரோட்டு.
நிறைய பேர் சேவல் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
நாங்கள் காது மாதிரி காட்டுறேன்.
இது திருப்பூர்லேயே மிகப்பெரிய ஒரு சேவல் சந்தைன்னு சொல்லலாம்.
இப்போ தான் இருபத்தி ஆறு நாள் ஆச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வால் கொட்டுது, பாக்ஸ் கொட்டுது.
மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.
வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வோடாஃபோன் நாயும்பாங்க. இந்த நாய் பார்த்தீங்கன்னா ரேட்டுக்கு குன்னத்தூர் சந்தைக்கு விற்பனைக்கு வந்திருக்கு. என்ன ரேட்னு கேட்டால் எனக்கு ரேட்டு பிரச்சனை இல்லைங்க, நல்லா வச்சு பாத்துக்கிற மாதிரி இருந்தா கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு நண்பர். இவர் கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்காரு. எனக்கு மெயின்டைன் பண்ண முடியல, அதனால நாய் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஃபைனலா அஞ்சு ரூபானால கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா ஃபைனலா அஞ்சு ரூபானால கொடுத்துடலாமா? அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் இருந்தா சொல்லுங்க. Six three eight one three six eight seven double three. உங்க பேரு நிதிஷ். இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இன்னைக்கு வந்த வேலைக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னீங்களா, உண்மையாது? சரி, ஓகே ஓகே ஓகே.